அனைவருக்கும் வணக்கம். நான் மகாகவி சுப்பிரமணி, முண்டாசு கவிஞர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் மணிவாளர் Jeevanandham. கடந்த என்னுடைய வீடியோவில் மிஸ்டர் பழனியப்பன் அவருடைய பார்ட் 1 வீடியோவிற்கு எத்தனை பகுதிகளாக பிரித்து நான் வீடியோ விடுவேன் என்று சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கி அந்த பழனியப்பனுடைய பார்ட் 1 வீடியோ பற்றியது. அந்த பார்ட் 1 வீடியோ பற்றி என்னுடைய பகுதி இரண்டாவது வீடியோ. இந்த வீடியோவில் ஒரு வழக்கு, அந்த வழக்கினுடைய நினைவூட்டல், அதன் பிறகு நினைவூட்டலுக்கு பிறகு பழனியப்பன் பற்றி பேசணும். இப்படி நான் அதை பிரிச்சிருக்கிறேன். முதல்ல வழக்கினுடைய நினைவூட்டல் எது அப்படின்னா, நம்ம எல்லோருக்கும் தெரியும், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தியாவையே உலுக்கிய ஒரு கொடூர கொலை சம்பவம், ஷீனா போரா கொலை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஷீனா போரா, இந்திராணி முகர்ஜி, பீட்டர் முகர்ஜி, இப்படி ஒரு 3 கதாபாத்திரம் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த 3 கதாபாத்திரத்தில் வந்துட்டு யார் இந்த ஷீனா போரா, இந்திராணி முகர்ஜி யார், பீட்டர் முகர்ஜி யார், இது பற்றி நம்ம ஒரு நினைவு பகிர்வு செய்துக்குவோம். இப்போ சீனா போரா கொலையானது சீனா போரா, கொலை செய்தவர் இந்திராணி முகர்ஜி. அப்போ பீட்டர் முகர்ஜி யார் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் விரிவாக சொல்லிடுறேன். இந்திராணி முகர்ஜியினுடைய மகள் சீனா போரா. இந்திராணி முகர்ஜியினுடைய இரண்டாவது கணவர் பீட்டர் முகர்ஜி. அப்போது இந்திராணி முகர்ஜி தன்னுடைய பொருளாதார நிலையிலிருந்து, அந்த லேடி கொஞ்சம் கிரிமினல் மைண்ட் உள்ளவங்க இந்திராணி முகர்ஜி, அவங்களுடைய கிரிமினல் மைண்டை பயன்படுத்தி எப்படியாவது பொருளாதாரத்தில் முன்னுக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு கிரிமினல் மைண்டு ப்ளே பண்ணுறாங்க அவங்களுக்குள்ள. ஸோ இந்த நேரத்தில் இந்திராணி முகர்ஜிக்கு முதல் கணவர் திருமணமாகுது, ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆகுது. அவருடைய பெயர் எனக்கு சரியாக நினைவில் இல்லை, நினைவு வரும், வரும்போது நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அது டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நாள் வாழ்ந்து முதல் கணவர் டைவர்ஸ் ஆகிடுறாரு. அவருக்கு குழந்தை பிறக்குது. அதுதான் அந்த சீனா போரா. கொஞ்ச நாள் சீனா போரா தனியாக, சீனா போராவுக்கு ஒரு சகோதரன் இருக்கிறாரு. அப்போ அவங்க தனியாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இந்திராணி முகர்ஜி தனியாக போயிடுறாங்க தன்னுடைய குழந்தைகளை விட்டு. அவங்க தாத்தா சீனா போரா அவங்களுடைய சகோதரர் தாத்தாவுடைய பராமரிப்பில் வாழ்ந்து வர்றாங்க. வாழ்ந்து வரும்போது சீனா போரா கொஞ்சம் பொருளாதாரத்தில் முன்னுக்கு வரணும், மன்னிக்கவும், இந்திராணி முகர்ஜி கொஞ்சம் பொருளாதாரத்தில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிற போது அவங்க மும்பை வந்துடுறாங்க. மும்பை ஷிஃப்ட் ஆகி அங்கே பல விஷயங்கள் போகுது. இந்த சீனா போராவும் சீனா போராவுடைய சகோதரரும் பெரிய ஆளாயிடுறாங்க. அப்போது சீனா போராவுடைய தாத்தா இந்த மாதிரி உங்கள் அம்மா வசதியாக இருக்கிறாங்கம்மா, நீங்கள் போய் ஒரு முறை பார்த்துட்டு வாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கும் அந்த ஏழ்மை நிலையிலிருந்து நம்ம அம்மாவை எப்படியாவது பார்த்துட்டு வருவோமே அப்படின்னு சொல்லி போகும்போது சீலா போரா ஒரு கண்டிஷன் போடுறாங்க. என்ன கண்டிஷன் போடுறாங்கன்னா, நீங்கள் என்ன அம்மான்னு அழைக்கக்கூடாது, அக்கான்னு தான் கூப்பிடணும். இங்கே தான் அவங்க கிரிமினல் மைண்டை யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், நல்லா பாருங்கள். குழந்தைகளுக்கும் தாய்க்கும் உள்ள உறவை யாருக்கும் காட்டக்கூடாது. நீங்கள் என்னை வந்துட்டு அக்கான்னு தான் கூப்பிடணும், நான் உங்களை சகோதரி சகோதரன் அப்படி தான் நான் வந்துட்டு சமுதாயத்தில் அறிமுகப்படுத்துவேன் அப்படின்னு ஒரு கண்டிஷனில் அந்த தான் பெற்ற குழந்தைகளை ஏற்றுக்கிடுறாங்க. யார்? இந்திராணி முகர்ஜி. சரி, இப்போது அந்த குழந்தைகள் பெரியாளாகி வரும்போது இந்திராணி முகர்ஜிக்கு பீட்டர் முகர்ஜியோட அறிமுகமாகுது. அப்போ பீட்டர் முகர்ஜியோட அறிமுகமாகும்போது ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த குழந்தைகள் யாருன்னு கேட்கும்போது என்னுடைய சகோதரி சகோதரன். இப்படி தான் அந்த சூழல் போகுது. சூழல் போகும்போது அந்த குடும்ப சூழ்நிலைமையில் இந்திராணி முகர்ஜியினுடைய அந்த கிரிமினல் வட்டார மைண்டுக்குள்ளே ஏதோ ஒரு பிளான் ஓடுது. பிளானில் வந்து தன்னுடைய மகளை சீனா போராவை கொலை பண்ணி எரிச்சிடுறாங்க. இது பெற்ற தாய் செய்த செயல். அடுத்து இது கேஸ் ஆகுது, வழக்காகுது. வழக்கு நீண்டுட்டு போகுது. இவங்களுக்கும் பீட்டர் முகர்ஜிக்கும் திரும்ப ஒரு முறை டைவர்ஸ் ஆகிடுது. இந்த நிலைமையில் யார் இந்த இந்திராணி முகர்ஜி அப்படின்னு கேட்டால், ஸ்டார் டிவி நெட்வொர்க்கில் CEO பதவி வரைக்கும் போனால் சில இந்திராணி முகர்ஜி ஸ்டார் டிவியில் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணாங்க. இப்போ உங்களுக்கு நினைவில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சு. யாருக்கு? இந்த இந்திராணி முகர்ஜிக்கும் இரண்டாவது கணவரான பீட்டர் முகர்ஜிக்கும் டைவர்ஸ் ஆகிடுச்சு. சேனா போராவுடைய வழக்கு போகுது. அப்போ அந்த குழந்தை யார்? அப்போ இந்த குழந்தை இந்திராணி முகர்ஜி சொல்கிறாப்புல, என்னுடைய குழந்தை இல்லை அப்படின்னு கடைசியில் ஒத்துக்கிட்டாங்க, என்னுடைய குழந்தை தான் அப்படின்ட்டு. இப்போ டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு பராமரித்து வைக்கப்பட்ட அந்த எலும்பு சிபிஐ இருந்து காணாமல் போயிடுது. இது நம்முடைய சிபிஐனுடைய ஒரு செயல்பாடு, அவங்களுடைய ஒரு பொறுப்புத்தன்மை. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இந்திராணி முகர்ஜி மேலே கேஸ் நடக்குது. கேஸில் இந்திராணி முகர்ஜி அந்த குழந்தை என்னுடையது இல்லை அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. அப்புறம் என்னுடைய குழந்தை தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் யாருக்கு பிறந்தது? பெரிய விஷயம். முதல் கணவருக்கு, முதல் கணவருடைய குழந்தை அப்படின்னு அது மறுக்குது. இரண்டாவது கணவருக்கு குழந்தை இல்லை. அதாவது பீட்டர் முகர்ஜிக்கு குழந்தை கிடையாது. பீட்டர் முகர்ஜிக்கும் இந்திராணி முகர்ஜிக்கும் குழந்தை பிறப்பு கிடையாது. அப்போது இந்த இந்திராணி முகர்ஜி ஒரு வார்த்தை கோர்ட்டில் சொல்கிறாங்க, நல்லா பார்க்கணும், கருத்தை ஆழமாக கேட்கணும். இந்த குழந்தை முதல் கணவருக்கு பிறந்ததில்லை அப்படின்னா யாருக்கு பிறந்ததுன்ற கேள்வி இந்த அம்மா சொல்லுது, இந்திராணி முகர்ஜி, என்னுடைய தந்தை என்னோடு தவறான உறவு வைத்திருந்தார். எவ்வளவு பெரிய ஒரு பழி பாருங்க அந்த தந்தை மேலே. இத்தனைக்கு இந்த இந்திராணி முகர்ஜியினுடைய கிரிமினல் மைண்டு தான். முதல் கணவருக்கு பிறந்தது கிடையாது, இரண்டாவது பீட்டர் முகர்ஜிக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. அப்போ இந்த குழந்தை யாருன்னு கேட்டால், என்னுடைய தந்தை என் கூட தவறான உறவு வைத்திருந்தார், அதனால் பிறந்தது தான் இந்த சேனாமுக அப்படின்ட்டு அந்த பெண் குழந்தையை சொல்கிறார் அந்த இந்திராணி முகர்ஜி. தன்னுடைய தந்தை மேலேயே ஒரு அபாண்டமான பழி சொல்கிறார் அந்த பொம்பளை. அந்த காலகட்டங்களில் அவருடைய தந்தை உயிரோடு இல்லை அப்படிங்கிறது ஒரு வேதனையான விஷயம். ஒருவேளை அவருடைய தகப்பனார் உயிரோடு இருந்திருந்த காலகட்டங்களில் இந்த இந்திராணி முகர்ஜி அந்த பழியை சுமத்தியிருந்தால் வரவேற்கத்தக்கது. அவருடைய தந்தைக்கு சட்டத்தின் மூலம் என்ன தண்டனை வழங்க முடியுமோ இந்த சமுதாயம், நீதிமன்றம் வழங்கி இருக்கும். ஆனால் தன்னை தற்காத்து கொள்ள இந்த இந்திராணி முகர்ஜி சொல்லுது, என்னுடைய தகப்பனார், பெற்ற தகப்பனார் என்னோட தவறான உறவு வச்சுட்டு இருந்தார், அதன் மூலமாக பிறந்தது தான் சீனா போரா அப்படின்னு ஒரு அபாண்டமான பழி சொல்லுது. இதுதான் இந்த சீனா போராவுடைய கொலை வழக்கும் இந்திராணி முகர்ஜியும் பீட்டர் முகர்ஜியும் நான் இங்கே உங்களுக்கு சொன்னது. இது எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, இந்திராணி முகர்ஜியினுடைய ஒத்த மனநிலை உடைய மனிதர் தான் நம்முடைய பழனியப்பன். இப்போ நான் பழனியப்பனுடைய கருத்துக்கு வர்றேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அவர் என்னுடைய பெயரை ஜீவான்னு உச்சரித்ததுனால நான் அவரை பழனின்னு தான் உச்சரிப்பேன். எப்போ வரைக்கும் ஜீவா நந்தம் அப்படிங்கிற பெயரை உச்சரித்ததுக்கு இதே சமுதாய வலைத்தளத்தில் பகிரங்க மன்னிப்பு கேட்டு, இனிமேலும் என்னை பழனின்னு கூப்பிடாதீங்க, நான் உங்களை ஜீவானந்தம்னே கூப்பிட்றேன், சாரெல்லாம் வேண்டாம், ஜீவானந்தம்னே கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னால் நான் பழனியப்பன்னு கூப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுவேன் நிச்சயமாக. நமக்கு அந்த ஒரு பண்பாடு இருக்குது, தமிழ் பண்பாடு. இப்படிப்பட்ட கிட்டத்தட்ட இந்திராணி முகர்ஜியினுடைய மனநிலை, அதாவது தன்னை தற்காத்து கொள்ள எந்த நிலைமைக்கும் போவார் அப்படிங்கிறது தான். தன்னுடைய தகப்பனார் மேலேயே எவ்வளோ ஒரு பெரிய பழி, ஒரு குழந்தை சுமத்த வேண்டிய பாண்ட சொல்லாது, சாதாரண சொல்லா. அப்படிப்பட்ட மனநிலை படைத்த மனிதர் தான் இந்த பழனி அப்பனாகிய பழனி. சரி, பழனி நிறைய பார்ட் 1லேயே நான் நிறைய கருத்து பேசணும். அது எப்போ பேசுவேன், எப்படி பேசுவேன், எனக்கு நேரம் கிடைக்கும்போது பேசுவேன், நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் பேசுவேன், தொடர்ந்தும் பேசுவேன், தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருப்பேன். என்னுடைய வாயை மூடவே முடியாது.
அப்போது ஒரு நீங்கள் சொல்கிறீங்க I am the founder. நீங்கள் எந்த ஃபவுண்டேஷனுக்கு ஃபவுண்டர், எந்த ட்ரஸ்ட்டுக்கு ஃபவுண்டர்? ட்ரஸ்ட்டில் ஃபவுண்டராக இருக்கலாம், ஃபவுண்டேஷனில் ஃபவுண்டராக இருக்கலாம், சொசைட்டியில் ஃபவுண்டராக இருக்க முடியாது பழனி. சொசைட்டியில் பைலா இருக்குது, அந்த பைலாலையும் ஃபவுண்டர் வராது. சரியா? நீங்கள் ஃபவுண்டராக இருந்து சொசைட்டி அமைக்கணும்னா நீங்கள் தனி மனிதனாக இருந்திருக்கணும். தனி மனிதனாக இருந்து நீங்கள் தான் ஃபவுண்டர், நீங்கள் தான் ஆளினால் அழகுராஜா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒற்றை மனிதனாக செயல்பட்டுருக்கணும். சொசைட்டி ஆக்டுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கக்கூடாது. சொசைட்டின்னு சொல்கிறது பல மனிதர்களை ஒருங்கிணைத்து அந்த மனிதர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அந்த மனிதர்களுடைய கருத்துக்களையும் ஆராய்ந்து அந்த கருத்துக்களில் எடுக்கப்படக்கூடிய மெஜாரிட்டியான தீர்வு, அதுதான் சொசைட்டி ஆக்ட். சரியா பழனி? அப்போ நீங்கள் ஃபவுண்டர்னு சொல்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது. சரி சொல்லிக்கிடுங்க. இன்னொன்று சொல்கிறீங்களே, ஆண்டவனே வந்தாலும் என்னை மாற்ற முடியாது. உண்மை. எதை மாற்ற முடியாது, எந்த குணத்தை மாற்ற முடியாதுன்னா, ஆண்டவனே வந்தாலும் உங்களுடைய திருட்டு புத்தியை மாற்ற முடியாது. திருட்டு புத்தியை மாற்றவே முடியாது ஆண்டவனே வந்தாலும். இனி 7 ஜென்மம் எடுத்தாலும் உங்களுடைய இந்த திருட்டு புத்தி மாறுமாங்கிறதையும் நான் சொல்ல முடியாது. அது எப்படின்னு நான் விளக்கமாக விவரமாக பின்னாடி சொல்கிறேன். வாரேன் வாரேன் வாரேன். நிறைய நீங்கள் வந்துட்டு சங்க உறுப்பினர்களை, ஒரு சங்கம் அப்படின்னா அதில் தலைவர் இருப்பார், துணைத் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், துணை பொருளாளர், இன்னும் உள்ள அந்த உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், இப்படியெல்லாம் நிறைய உறுப்பினர்கள் இருப்பாங்க. எல்லோருமே ஒட்டுமொத்தமாக நீக்கிட்டேன், நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் தலைமை சரியில்லைன்னு அர்த்தம். துணைத் தலைவரை நீக்கம் பண்ணியாச்சு, பொருளாளரை நீக்கம் பண்ணியாச்சு, துணை பொருளாளர் நீக்கம் பண்ணியாச்சு, செயலாளர் நீக்கம் பண்ணியாச்சு, துணை செயலாளர் நீக்கம் பண்ணியாச்சு, இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாரும் நீக்கம் பண்ணியாச்சு அப்படின்னா தலைமை சரியில்லை, தலை சரியில்லை. மன்னிக்கவும், அதுதான் வெட்ட வெளிச்சமாகுது. அப்போ ஒரு சங்கத்தில் எல்லா நிர்வாகிகளும் சரியில்லை, தலைவர் தான் சரி அப்படிங்கிறது சங்கம் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகள் நன்றாக உணர்ந்து கொள்வார்கள். யாரெல்லாம் முறைப்படி பதிவு செய்து அல்லது பதிவு செய்யப்படாமலேயே சங்கம் என்று நடத்தி கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தெரியும், சங்கம்ங்கிறது மெஜாரிட்டி கருத்துக்களினுடைய அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு சமுதாய அமைப்பு, கூட்டமைப்பு, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதுதான் சங்கம். சரி, இப்போ அடுத்து என்னெல்லாம் பகுதி 1ல் பேசியிருக்கிறீங்களோ மிஸ்டர் பழனி, அதை நான் பெரும்பாலும் என்னுடைய 1ல் சொல்லியிருக்கிறேன். இப்போ ரெண்டாவது பார்ட்டுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். யார் கருத்து போட்டாலும் ஐடி ஆதார் கார்டை போடுங்கன்றீங்களே, ஆதார் கார்டை போட்டால் என்ன பண்ணிடுவீங்க? ஏற்கனவே நான் என்னுடைய ஆதாரம் உங்கள் ஃபோனுக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன். அந்த ஆதார் கார்டு தவறாக என்னுடைய அனுமதி இல்லாமல் நான் சங்கத்தினுடைய பதிவு நிகழ்ச்சிக்காக என்னுடைய ஆதாரம் உங்கள் கையில் கொடுத்துருக்குறேன், உங்கள் செல்லில் அனுப்பியிருக்கிறேன். அது தவறான முறையில் பயன்படுத்தும் போது உங்கள் மேலே என்ன ஐபிசி ஆக்டும் பாய வைக்கணும் அப்படிங்கிறதும் தெரியும். சரியா பழனி? என்னுடைய ஆதார் கார்டு உங்கள் செல்லில் இருக்குது. தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனை பதிவு பண்ணுறதுக்காக நீங்கள் கேட்டு வாங்கின ஆதார் கார்டு அது கோர்ட்டு மற்ற இடம் திருட்டுத்தனமாக பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்தினா என்ன ஐபிசி ஆக்டை பயன்படுத்தணுமோ அதை நாங்கள் படுத்திக்கிடுவோம். அதை நீங்கள் ஜீவானந்தத்துக்கு கோச்சிங் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரியா மிஸ்டர் பழனி? ஓகே. இன்னும் பயமுறுத்துறீங்களே, அதாவது நான் தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய பெயரை எடுத்தால் அப்படின்னு போடுறவங்க ஆதார் கார்டோடு போடுங்க அப்படின்னு சொல்கிற நீங்கள் உங்கள் வீடியோவில் முதல் முறையாக நீங்கள் சொல்லணும் இல்லையா, இந்த இருக்குது என்னுடைய ஐடி கார்டு, ஆதார் கார்டு, அதை காட்டினீங்களா? இல்லை. காட்டி பேசணும், அதுதான் தலைமை. என்னுடைய ஆதாரம் தான் இருக்குது, நீங்கள் போயிட்டு சங்கத்தை ரினியூவல் பண்ணியிருக்கிறீங்க, அது தவறு. சரியா நான் என்னுடைய டாக்குமெண்ட் பிரகாரம் ரினியூவல் பண்ணியிருக்கிறேன், இது என்னுடைய ஆதாரம்னு நீங்கள் போட்டிருக்கணும். போட மாட்டீங்க. இப்போ நான் சொல்கிறேன், எட்டயபுரத்தில் இருக்கக்கூடிய மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் மண்ணில் வாழும் நான் ஜீவானந்தம் தமிழ்நாடு, அதாவது சென்னை வேளச்சேரி முகவரியில் பதிவு செய்யப்பட்ட தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஜீவானந்தம் பேசுகிறேன். இது மேலே நீங்கள் என்ன ஐபிசி போடணுமோ போட்டுக்கிடுங்க. போடாமல் இருக்கக்கூடாது, போடணும். போட்டால் தான் நான் கோர்ட்டுக்கு வர முடியும். என்னுடைய காசு செலவழிச்செல்லாம் நான் கோர்ட்டுக்கு வரவே மாட்டேன். நீங்கள் வழக்கு பதிவு பண்ணுங்க, வழக்கை சந்திக்கிறேன். அப்போ தான் உங்கள் எல்லோரையும் கூண்டில் ஏற்றி ஜீவானந்தமாகிய நான் கேள்வி கேட்கணும். சில உண்மைகள் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல முடியாது இல்லையா மிஸ்டர் பழனி? அந்த உண்மையை உங்கள் வாயால் நான் ஜீவானந்தமாகிய நான் கோர்ட்டில் இருந்து கேட்டு பெறணும், உங்களை சொல்ல வைக்கணும். அப்போ தெரியும் ஜீவானந்தத்தினுடைய கேலிபர் என்னன்னு. ரைட் now உங்களை மட்டும் இல்லை, இப்போ புதுசாக சேர்த்துருக்கிறீங்கல்ல என்ன உறுப்பினர்கள் எல்லாத்தையும் யாரெல்லாம் நான் கேள்வி கேட்கணுமோ சாட்சி கூண்டில் ஏற்றி நான் கேள்வி கேட்கணும். அப்போ தான் எனக்கு மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். அதனால் நீங்கள் கோர்ட்டுக்கு போக மறந்துடாதீங்க. கோர்ட்டுக்கு போங்க. என்ன ஐபிசி எல்லாம் திரட்டி வச்சுருக்கிறீங்கன்னு தெரியாது. Even though I will ask the question with your lawyer, அவங்கக்கிட்டையும் கேட்க வேண்டிய நிறைய இருக்குது. அவங்களுக்கு என்ன தெரியும் தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் குழுவை பற்றி? ஒன்றும் தெரியாது. நம்ம போய் அவங்களுக்கு எடுத்து சொல்லி டாக்குமெண்ட்டை கொடுத்து காசை கொடுத்து வீண் விரைச்சி காசு விரயம் பண்ணி அதெல்லாம் தேவையே கிடையாது. நம்ம மேலே வழக்கு பதிவாகும், நம்ம போய் வழக்கை சந்திக்கிறோம், நாமளே வாதாடுறோம். சரியா? எந்த இடத்துல எந்த கேள்வியை கேட்கணுங்கிறது ஜீவானந்தத்துக்கு தெரியும். ரெண்டாவது வீடியோ உங்களுடைய பார்ட் 2. அது என்ன பொன் பார்ட் 2? ஓ எஸ், ஃபைனான்ஸ். ஃபைனான்ஸ் விஷயத்தில் அதையும் எத்தனை பாகமாக பேசுவேன்னு தெரியாது. ஐடி கார்டு விற்றது, டிசம்பர் 18க்கு வசூல் பண்ணது, சங்கத்தில் எதையுமே கணக்கு கட்டாதது, ஜேம்ஸ் தங்கையாவுடைய பணத்தை கையாடல் பண்ண சொன்னது, அப்புறம் ஈரோடு மீட்டிங்க்கு ஒரு 50,000 ரூபா வர வேண்டிய இடத்துலேருந்து வந்துச்சு. அது எதுக்கு வந்துச்சு? நம்முடைய பேர் சொல்ல நான் விரும்பலை, அங்கே கொடுக்க சொல்லி வந்துச்சு. அதை எப்படி கையாடல் பண்ணீங்க? அது அப்புறம் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் சேலை விற்றது கூட இலவசமாக கொடுக்கப்பட்ட யூனிஃபார்ம்னு சொன்னது ஒரு மகளிர் அணி சொல்லுது, இல்லை நான் 700 ரூபா தீபா கிட்ட கொடுத்தேன், கொடுத்து தான் வாங்கினேன். அதுக்கு பேர் யூனிஃபார்ம் இல்லை, யூனிஃபார்ம்ங்கிறது இலவசமாக கொடுக்குறது எல்லா இடங்கள்லையும், அதுக்கு பேர் தான் யூனிஃபார்ம். இலவசமாக கொடுப்பாங்க. 700 ரூபா கொடுத்து சேலை வாங்கணும். ஏன் அந்த மகளிர் அணியினருக்கு தெரியாத? ஜவுளி கடையில் போய் நம்ம இஷ்டத்துக்கு சேலை வாங்கிக்கிடுவோம்ட்டு அந்த வீடியோ இருக்குது. அடுத்து ஃபைனான்ஸ் பற்றி பேசும்போது அதை நான் உள்ளே கொண்டு வருவேன். அப்புறம் இந்த இப்போ நடக்கலையா, அது என்ன யூனிக் எக்ஸ்போர்ட், அதில் என்ன பண்ணீங்க? டெக்கோ விஷயம், ராஜேஷ் அனிக் போர்டு விஷயம், இங்கெல்லாம் என்ன நடந்திருக்குது அப்படிங்கிற விஷயத்த பார்ட்டு பார்ட்டாக அக்கு அக்கா அக்கு வேறு ஆணி வேற பிரிக்கணும். அதை ஃபைனான்ஸில் பற்றி பேசுவோம். நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். 2 நாள் தான் ஆகுது, மக்களுக்கு போர் அடிச்சு போகும் நாம் 2 பேரும் பேசிகிட்டு இருந்தா. ஒரு வாரம் டைம் எடுத்து நம்ம போடுவோம். அதுக்கு இடையில் உங்களுக்கு ஏதாவது வீடியோ போடுறதா இருந்தால் எனக்கு கருத்து எதிர்கருத்தை நீங்கள் போடலாம் தாராளமாக. அனைவருக்கும் நன்றி.